மேன்மை தங்கிய இந்த அருமையான அமைப்பின் மூலமாக விருது பெறுவதற்கு நான் மிகவும் மகிழ்கிறேன். துவக்க உரையிலே மிக அழகாக சொன்னார்கள் நாரதரை பற்றி ஒரு அறிமுகம். நம்மெல்லாம் விநாயகர் அகவல் படிச்சிருப்போம், இங்கே நாரதர் தகவல் கிடைத்தது. ஒரு மகிழ்ச்சியான தருணம். சென்னை தொலைக்காட்சி நிலையத்திற்கு குறிப்பாக என்னுடைய மூத்த செய்தி வாசிப்பாளர் திருமதி சோபனா ரவி அவர்களோடு சற்றேறக்குறைய 300க்கும் அதிகமான செய்திகளை அவரோடு இணைந்து படித்தவன் என்ற முறையிலே நான் பெருமைப்படுகிறேன். சிறுதாம்பூர் என்ற ஒரு கிராமம், அதை பற்றி சொன்னார்கள். 6வது ஆண்டாக தினமும் கிராமத்தின் நடுவில் தேசிய கொடியேற்றி பாரத மாதாவின் முன்பாக நாங்கள் தேசத்தை தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். நான் அந்த கிராமத்துக்கு அப்போ போல நான் கூட தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் மக்களுக்கு ஒரு நாட்டுப்பற்றை ஏற்படுத்த வேண்டும் என்று. நான் ஒரு சில நிமிடங்களிலே சொல்கிறேன். 27 ஆண்டுகளில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு செய்தி வாசிப்பாளராக இருந்த நான் பின்னாளில் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக ஒரு பெற்ற போது முதலில் வந்த சிந்தனை இந்த நாட்டிலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒற்றுமை. அது வாழ்வதற்கு பொருள் வேண்டும், ஆனால் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். நம்மெல்லாம் மற்றவர்களை வழிநடத்த வேண்டும். நீ போகலாம் என்பவன் ஒரு எஜமானனாக இருப்பான், வா போகலாம் என்பவன் தான் ஒரு வழிகாட்டியாக இருப்பான், நண்பனாக இருப்பான். அப்படிப்பட்ட நிலையிலே மங்கையர் சோலை, நான் அந்த விருதுக்கான காரணம் மட்டுமே நான் இதற்காகத்தான் என்று நினைக்கிறேன், பேச விடுகிறேன். மங்கையர் சோலை என்ற நிகழ்ச்சி நவம்பர் 2020 முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு 9 மணி முதல் 10 மணி வரை தொடர்ந்து தொலைக்காட்சியிலே அன்று பொதிகை என்று DD Tamil ஒலிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சிக்காக அறியப்படாத பல சாதனையாளர்களை நாம் உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய மனதுக்குள் ஏற்பட்ட ஒரு வீச்சு. அதன் மூலமாக இதுவரை சற்றேறக்குறைய, நேற்று கூட ஒரு பதிவு செய்தேன், சற்றேறக்குறைய 502 சாதனையாளர்களை இதுவரை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். 4வது வருடமாக 200வது நிகழ்ச்சியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது இந்த மங்கையர் சோலை. இதன் மூலம் நான் ஒரு 5 பேரை மட்டும் சொல்றேன். நான் இதை சொல்றதுக்கான காரணம் என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அறியப்படாதவர்கள், சாதனையாளர்கள், அவர்கள் வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும். அதுதான் இந்த விருது பெற்றதற்கான ஒரு என்னுடைய கைமாறாக நான் சொல்கின்றேன். இதே போல நிறைய பேர் வெளியில வரணும். ஒரு பெண், தங்கச்சி மடம்ன்ற கிராமம், உங்களுக்குலாம் தெரியும், ராமேஸ்வரம் பக்கத்துல, அங்க ஒரு குடிசையில இருக்காங்க. அந்த பெண் குடிசைக்குள்ள போறீங்க, நம்ம ரிப்போர்ட்டர் மூலமா போய் பாருப்பா, இதே மாதிரி ஒரு பெண் ரொம்ப அழகா 100 மீட்டர் 200 மீட்டர் ஓடுது, போய் பாருங்க அப்படின்னு உள்ள போறாரு. போனா அங்க பார்த்தோம், நம்ம ஆத்துல எல்லாம் அதாவது கொடி கட்டி வரிசையா துணி போட்டிருக்கோம், துணியை போட்டிருக்கோம் வரிசையா.
இந்த கொடி கட்டி வரிசையாக மெடல் சார், அவ்வளோ மெடல்கள். அம்மாவுக்கு கண் தெரியாது, அப்பா வந்து தினக்கூலி தொழிலாளி, காலில் வந்து ஒரு இப்போ ஓடுறதுக்கான இது கூட ஷூ கூட கிடையாது, டச் ஃபோன் கிடையாது, சாதாரண ஒரு ஃபோன் அப்பா மட்டும் வச்சிருக்காரு. அவர்களை கேள்விப்பட்டு நீங்கள் சென்னைக்கு வரணும், இதே நிகழ்ச்சிக்கு வரணும், பி சுசிலா அம்மா கெஸ்ட் அன்னைக்கு. அந்த அப்பா சொல்றாரு, எங்க சென்னை பக்கம்லாம் வந்தது இல்லைங்க, எங்களுக்கு அதோட வசதி கிடையாதுங்க, நீங்கள் அதை ஏதாவது செய்யறதுனா இங்கே அமுச்சு விட்ருங்க, என் பொண்ணுக்கு ஒரு ஷூ வாங்குவேன்னார். இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் சொந்தமாக அமுச்சு அவங்கள வரவழைச்சு அந்த விருது கொடுத்தப்ப அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு, எவ்வளோ நேரமாக ஓடுற நீனா, 100 மீட்டர் வந்து 12.5 செகண்ட்ஸ். வேர்ல்டு லெவலில் வந்து 100 மீட்டர் வந்து சியோல் ஒலிம்பிக்ஸில் 1988 ஃபிளாரன்ஸ் கிரிஃபர் ஜாயினர் ஓடிய தூரம், அந்த நேரம் வந்து 10.49 seconds. National record 11.39 seconds. இது 12.5, இன்னைக்கு 12.3. அந்த பெண்ணை நமக்கு நிகழ்ச்சி கொண்டு வரணும், ரெண்டாவது முறையும் கொண்டு வந்தோம். அப்ப Sarada Narayanan fastest runner for 7 years. அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. ராஜேஸ்வரி, நீ என்னம்மா ஆகணும்னு விரும்புற அப்படின்ட்டு கேட்கறாங்க சாரதா நாராயணா. மேடம், நான் உங்க ரெக்கார்டை பீட் பண்ண மேடம். ஆனா அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை, அதை சொல்லணும். இன்னைக்கு அந்த பெண் வந்து அதுக்கு பிறகு அரசு கிட்ட சொன்னப்புறம் 250 ரூபா ஸ்டைஃபண்ட்ல திண்டுக்கல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில சேர்த்தாங்க. இப்ப அந்த பொண்ணு ராசிபுரம் கல்லூரியில படிக்குது. இப்ப தேர்ட் இயர் சென்னை கொண்டு வரணும். ஆனால் சென்னையில் இருக்கிற ஒரு கல்லூரி கூட இதுவரை பிபிஏக்கு தேர்ட் இயருக்கு அட்மிஷன் கொடுக்கல. ஆனால் அந்த பொண்ணை கொண்டு வரணும் நாங்கள் விருப்பப்படுறோம். அந்த பொண்ணுக்காக ஒரு ஸ்பான்சர் திரு மதுரா டிராவல்ஸ் அவர்கள், பாலன் அவர்கள், ஒரு வருஷ ஹாஸ்டல் செலவையும் ஒரு வருஷ படிப்பு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன், அந்த பொண்ணை சென்னை கொண்டு வாங்கன்றாங்க. நாங்கள் துடிச்சிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு சென்னைக்கு வந்தா இப்போ என்னன்னா, நேற்று இந்த இந்த இதனுடைய விருதினுடைய மகிமையை நினைக்கிறேன், நேற்று ஒருவர் முன் வந்திருக்கார், குரோம்பேட்டை கல்லூரியில் நாங்கள் இடம் வாங்கி கொடுக்குறோம், அந்த பொண்ணுக்கு பயிற்சி கொடுங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக சார் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம அமைப்புகள், நீங்கள் அழகாக சொன்னீங்க, விஸ்வ சமாத் அமைப்பு, விஸ்வ இந்து பரிஷத், எல்லாருமே வந்து மக்களுடைய நன்மைக்காக இயங்குகிற மாதிரி இப்படிப்பட்ட அமைப்புகள் மூலமாக பல பேர் நம்ம அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் முன் வந்திருக்காங்க அந்த பெண்ணுக்கு செய்கிறேன். இது ஒன்று. இரண்டாவது, குஜராத்லேருந்து நிறைய விஷயங்கள் நடக்குது, சின்ன சின்ன தொழில்களோட ஏன் நாம கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டிலலாம் அந்த மாப் தர துடைக்கிற குச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அது பெருமளவு குஜராத்தில் அந்த நூல்கள் நிறைய இருக்கு. அங்கே காண்டாக்ட் பண்ணோம், சின்ன சின்ன யூடியூப்ல கற்றுக்கிட்டு காண்டாக்ட் பண்ணி அங்கே என்ன பண்ணாங்க, சார் நாங்கள் வந்து ஒரு சின்ன இது இருக்கு, கையால் யூஸ் பண்ணுற மிஷின் இருக்கு, ஒரு 100 குச்சி அனுப்புகிறோம், அந்த கையால் ப்ரெஸ் பண்ணுற அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஒரு 8,000 ரூபாய், 100 குச்சி எல்லாம் சேர்த்து ஒரு 100 கிளாம்ப் எல்லாம் சேர்த்து ஒரு 12,000 ரூபாய் அனுப்புங்கன்னு அனுப்பிச்சு விட்டேன். அதை வரவழைச்சிட்டு கிராமத்தில் அறிமுகப்படுத்தின ஒரு கிராமத்தில், அந்த கிராமத்தில் வந்து இன்னைக்கு ஒரு பெண்ணு ஓய்வு நேரத்தில் அந்த 100 நாள் வேலை திட்டம் ஃபுல்லாக சாப்பாடு போடுமா, ஒரு வகை.
ஓய்வு நேரத்தில் அந்த பெண் வந்து இன்னைக்கு செய்யறாங்க. ஒரு குச்சி செய்யறதுக்கு 25 to 30 rupees, 70, 80, 90, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஓய்வு நேரத்தில் 25,000 ரூபாய் இன்னைக்கு ஏர்ன் பண்றாங்க. அந்த பெண் பேர் மீனாட்சியின் பேரு. இதை கேள்விப்பட்டு இதுவரை சுற்றுப்பட்ட 6 கிராமங்கள், நான் ஒரு 5 கிராமங்கள் தத்தெடுத்திருக்கேன், 6 கிராமங்கள்ல அறிமுகப்படுத்திருக்கோம். சென்னையில கூட மயிலாப்பூர் கான்ஸ்டியூன்சில நடராஜ் சார், இந்த IPS sir கேள்விப்பட்டு கூப்பிட்டு அங்கேயும் அறிமுகப்படுத்திருக்கார். எப்படிப்பட்ட அடுத்து ஒரு பெண், அவங்க வந்து அப்பா எங்கேயோ போயிட்டார். இதுல சில இடங்கள் நடக்கிறது தான். அப்பா எங்கேயோ போயிட்டார், 3 பொண்ணுகளை விட்டு போயிட்டார் சீர்காழி பக்கத்துல. முதல் பொண்ணு யோகால வந்து உலக சாதனை பண்ணியிருக்கார் சார். இன்னைக்கு வந்து நாம உலகமே ஐநா சபையில யோகா தினம்னு கொண்டாடுற அளவுக்கு இந்தியா தலை நிமிர்ந்து இருக்கிறான். அந்த பொண்ணு யோகா பண்ணியிருக்கா. அந்த பொண்ணுக்கு எந்த அவங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவும் இல்லை. அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவழைச்சு இந்த யோகால இது பண்ணோம். Thanks to my friend mister Venkatasubramaniya Iyer, அவர் தான் அறிமுகப்படுத்துறார். அந்த பொண்ணு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெருமளவு பேசப்படுகிறது. காரணம், இப்ப கூட நம்ம பிரதமர் ஐயா அவர்கள் வந்து கேலோ இந்தியா வந்தப்போ யோகால சிவதாண்டவம் பண்ண பொண்ணு அந்த பொண்ணு தான் சார். இன்னைக்கு தேசிய அளவுல அந்த பொண்ணு, நீங்க கேட்கலாம், அந்த யோகா ரைட்டு ஒரு இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணுது அந்த பொண்ணு, அதுதானா அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம நண்பர்கள் விசாரிக்கிறாங்க, இப்படி ஒரு பெண்ணை வெளியில கொண்டு வந்தீங்க, அவங்களுக்கு என்ன வாழ்வாதாரம்? இல்லைங்க, அம்மாவுக்கு ஒன்றும் வசதி இல்லை. இதுல இந்த குன்னூர்ல ஒருத்தர் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பண்றாங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அங்கேருந்து கேள்விப்பட்டு அந்த சீர்காழி ஏரியாவுக்கு இந்த அம்மாவை வந்து நான் என்னுடைய ஏஜென்ட்டா நியமிக்கிறேன் அப்படின்னு மாசத்துக்கு 20,000 ரூபாய் இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, ஒரு ப்ரோக்ராம்னாலையும் இந்த பெண்ணுடைய திறமையினாலையும். அது காரணம் என்னவென்றால், ஒரு நிகழ்ச்சி நடத்துவது என்பதோடு மட்டுமல்ல, நாம் அந்த நிகழ்ச்சியை சார்ந்து அதனுடைய பயன்கள் பலருக்கு செல்ல வேண்டும், அதற்கான முயற்சியும் உழைப்பும் வேண்டும். அதுதான் ஊடகவியலாளருடைய பணி. அந்த பணியை நோக்கி நகர்கின்ற போது நாம் பெறுகின்ற வெற்றி என்பது அளப்பரியது. நிறைய பேர் எனக்கு வயசாயிடுச்சுங்க, எனக்கு ஒன்றும் முடியல. 76 வயது ஒரு முதிய பெண்மணி இன்னைக்கு அதே ராமேஸ்வரத்திலேருந்து கடல்ல இருக்கிற ஒரு தீவு, அந்த தீவு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 17-18 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தீவுல போய் மீன் பிடிச்சு 10 குடும்பங்களை காப்பாத்துறாங்க. அவங்க பேர் சேதுராக்குன்னு பேரு. அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏமா இந்த வயசுல நீங்க போறீங்களே, அந்த தீவுல போறீங்க, என்ன பண்ணீங்க? அது கையில கொஞ்சம் கூழு கீழு இல்லை இதெல்லாம் கொண்டு போவாங்க. அங்க போயிட்டு உட்காந்துட்டு அங்க இருக்கிற சுள்ளிகளெல்லாம் பொறுக்கி போடுவோம், அங்க சுத்தி மீன் பிடிப்போம், ரொம்ப நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்தப்புறம் அதை வச்சு நாங்க இங்க வந்து குடும்பத்தை நடத்துறோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, அந்த தீவுக்கு இத்தனை கிலோமீட்டர் தள்ளி நீங்க போறீங்களா, அங்க உட்கார்றீங்க, திடீர்னு பெருத்த அலைகள் வருது, காற்று பலமா வீசுது, என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்க பத்தன்னு ஒரு படகுல போறோங்க, அங்க போயிட்டு இதே மாதிரி ஆச்சுன்னா கூட 2 பொண்ணுங்க வராங்க, நாங்க 3 பேரும் கயிறை கட்டி அந்த பத்தையை தூக்கி கரையில நல்லா இழுத்து போட்டு அதை கவுத்து போட்டு உள்ள உட்காந்துருவோங்க, காத்து ஒன்றும் பண்ணாது. வயசு 76.
அப்ப நம்மள இளைய பெண்களும் ஆண்களும் நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நாங்கள் நகர்கிறோம் என்ற போது, இப்படிப்பட்ட பெண்கள் நமது பாரத பூமியிலே இருக்கிறார்கள், அவருடைய சாதனைகள் வெளி உலகத்துக்கு சேர வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய மனசுக்குள் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்கம் தான் இது. நிறைய பெண்களை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா முன்னுக்கு கொண்டு வரது மட்டுமல்ல, ஏற்கனவே முன்னுக்கு இருக்கிற பெண்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவது ஒன்று, இவர்களை பார்த்து பலர்கள் வராங்க. இப்ப நேற்று ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இமய மலைக்கு பாரத பூமியிலிருந்து எவரெஸ்ட் சிகரம் இளம் வயது பெண் ஏறி இருக்கா, 16 வயசு, பேர் வந்து காமியா கார்த்திகேயன். நேற்று வந்தா நம்ம நிகழ்ச்சிக்கு தொலைக்காட்சி நிலையத்திற்கு. இதுக்கு முன்ன மியான்மரை சேர்ந்த ஒரு பெண் 20 வயசு ஏறிருக்காங்க. இந்த பெண் ரொம்ப அழகா ஒரு சகஸ் மிஷன் சகஸ் என்ற ஒரு தன்னுடைய அது பெண்ணுக்கு 16 வயசுங்க, முதல் மலை ஏறது 7 வயசுல, அப்புறம் 10 வயசுல முடியுமா? இதுவரை 6 கண்டங்களில் உள்ள 6 பெரிய மலை சிகரங்களை ஏறிய இந்திய பெண். அனைவரும் இந்த இடத்துல கரவொலி எழுப்பி அவங்கள பாராட்டுங்க. நேபாள் பிரதமர் கூப்பிட்டு அவங்கள பாராட்டியிருக்காரு. அவங்க 7வது அடுத்தது அண்டார்டிகா போயிட்டு அண்டார்டிகால இருக்கிற விசன் மாசிஃப் அப்படின்ற ஒரு சிகரத்தை அடுத்து ஏற போறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்முடைய பெண்கள், நம்முடைய குழந்தைகளுக்கான நம்பிக்கை எப்படி வந்ததுன்னா அந்த பெற்றோர்கள் ஊட்டிய நம்பிக்கை. பெற்றோர்களும் சின்ன வயசுலேயே அந்த முதுகில சுமந்து அந்த அவங்களும் மலையேறிகளாக, நம்மால் தான் மாமனார் மாமியார் வீடு இங்க குரம்பேட்டு தான், மலையேறிகளாக அவர்கள் நடந்த அந்த காட்சி பதிவை கனசுல கண்ணில் நின்று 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 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதே போல பிரதமர் அவருடைய பதவியேற்புக்கு போன வந்தே பாரத்தை சேர்ந்த ஐஸ்வர்யா மேனன் நேற்று வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டோம், என்னமா நீங்க கேரளால ஆலுவா பக்கத்துல மூழிக்குளம்ன்ற இடத்துல ஒரு அழகான ஒரு பசுமையான இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அங்க சௌரியமா இருக்கலாமே, எதுக்குமா நீங்க டெய்லி வந்தே பாரத்ல பைலட்டா விஜயவாடாக்கும் சென்னைக்கும் ஈரோடுக்கும் சென்னைக்கும் ஓட்டிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா அந்த பொண்ணு சொல்லுது, நான் வாழ்க்கையிலே எதுக்குமே முன்னுக்கு வர வேண்டும், அப்படி முன்னுக்கு வரணும்னா உட்கார்ந்தா போறாது, வட்டம் போட்டு உட்கார மாட்டேன், அந்த வக்கட்டத்துக்கு மேல it's not a diameter, dia மீடியான்றது பாத்தீங்கன்னா டயா மீ, மீ வந்து முன்ன போட்டிருக்கு, மீ டியா டயா மீ. அப்ப மீடியா சொல்ல வேண்டியது இப்படிப்பட்ட பெண்கள் உலகத்துக்கு. அவங்க அழகா சொன்னாங்க, நான் வந்து இதுவரை 2 லட்சம் ஃபுட் பிளேட்ஸ் அளவுக்கு நான் ரயில ஓட்டியிருக்கேன். எப்ப ஜாயின் பண்ணாங்க? 2019. அப்ப ஒரு பெண்ணுடைய நம்பிக்கையை நாம வெளிக்கொண்டு வரும் போது நமக்கான வாழ்க்கையில இவர்களுக்காக செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. கிராமங்களில் மட்டுமா, நகரங்களிலும் நமக்கு தெரியாத பலர் இருக்கிறார்கள். கடைசியான ஒரே ஒரு உதாரணம், எல்லாருக்கும் தெரியும், சிந்தியா அலெக்சாண்டர்னு ஒரு மிகப்பெரிய மருத்துவர், சென்னை மகளிர் மருத்துவர்ல இருந்து மிக உயர்ந்த பொறுப்புல இருந்து ஓய்வு பெற்றாங்க. இதே போல இந்த பெரியவங்க, இங்க இருக்கிற பெரியவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் வெளில கொண்டு வாங்க. அவங்க எல்லாம் லைஃப்ல, அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிஜிபி அலெக்சாண்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நான் மருத்துவமனையில போறேன், ஒரு பெண்ணுக்கு வந்து பிரசவ டைமு, ஆனா குழந்தை வந்து ஏடாகுடமான ஒரு இடத்துல மாட்டிட்டு இருக்கு, உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யணும், டைம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் போறேன், போற சமயத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே தயங்குறாங்க. Nursing staff and deputy doctors கேட்குறேன், எல்லாம் தயங்குறாங்க. என்ன தயக்கம் அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு வந்து இந்த பர்டிகுலர் பிளட் குரூப் வேணும், அது கிடைக்கல மேடம், நம்ம வந்து ஒரு நாள் போஸ்ட்போன் பண்ணலாமா? இங்கே பிளட் பேங்க்ல இல்லை, அங்கே பிளட் பேங்க்ல இல்லை, ஒரு நாள் போஸ்ட்போன் பண்ணலாமா? என்னம்மா இது, அந்த பெண்ணுக்கு உயிர் முக்கியம் இல்லையா? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? முதல்ல பிளான் பண்ண மாட்டீங்களா? சரி, அதை நான் பேச பிரயோஜனம் இல்லை. என்ன குரூப்மா அது? இந்த குரூப் சொன்ன உடனே சரி சரி இந்த பெட்டை போடு, நான் தான் அந்த குரூப், எடுத்துக்கோ என்கிட்ட பிளட்டு. உடனே கொடுத்து எழுந்தாங்க. அடுத்த நிமிஷம் போய் ஆப்ரேட் பண்ணி அந்த குழந்தை இன்னைக்கு வளர்ந்துருக்கு. இதே போல எவ்வளோ கதைகள். அந்த கதைகள் என்பதை விட இந்த கதைகள் வந்து நம்ம மீடியாவில் சும்மா வந்து சண்டை போடுறதுக்கு மீடியா இல்லை, நெகட்டிவா பேசுறதுக்கு மீடியா இல்லை, விவாதங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி பேசுவதற்கு மட்டும் மீடியா இல்லை. அதையும் மீறி நம்ம ஊடகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்கின்ற ஒரு மனசில் ஏற்படுகின்ற ஒரு அருமையான ஆதகம்தான் இப்படிப்பட்ட பணிகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கின்றோம். மனிதனுக்கும் தனித்தன்மை இருக்கு அப்படின்றது வேற. ஆனால் ஒரு நாடுலேருந்து இன்னொரு நாடுகளுக்கு போவதற்கு காற்றுக்கு பாஸ்போர்ட் வேணுமா? நீருக்கு பாஸ்போர்ட் வேணுமா? பாகிஸ்தான்ல ஓடுகின்ற பிறக்கின்ற ஆறு இந்தியாவுக்கு பாஸ்போர்ட் இல்லாமல் வருது இல்லையா? காற்றுக்கும் நீருக்கும் நிலத்திற்கும் நெருப்புக்கும் இருக்கிற அருமையான அந்த வாய்ப்புகள் மனிதனுக்கு இருக்கா? ஆனால் மனிதன் தன்னால் தான் அதனை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில தான் ஒரு ஊடகவியலாளராக பணியாற்றுவதிலே நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். எல்லாருக்கும் வந்து ஒன்றுக்கு ஒன்று பிரிவு பிரிவு என்ற வேற்றுமை எதற்கு? மலைகளில் ஊறுகின்ற நீர்தான் பல இடங்களில் பிரிந்து பிரிந்து ஆறாகச் சென்றாலும் கடைசியில் கடலிலே ஒன்றாக கலப்பது போல நாம் அத்தனை பேரும் அவ்வளோ பெரிய மகான்களோடு கலக்கின்றோம். அந்த மகான்களிடமிருந்து நாம் பெற்ற ஒரு நல்ல ஆற்றலை, அறிவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இங்கே உட்கார்ந்து ஒரு மனசுல தோன்றிய ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையினுடைய வரி என்னன்னா, அதை மட்டும் படிச்சுட்டு முடிக்கிறவங்க அனுமதியோடு. பூவிதழின் புன்னகைதான் பிரபஞ்ச பூரணம், பூவிதழின் புன்னகைதான் பிரபஞ்ச பூரணம், ஆவும் அதன் கன்றும் அன்பின் காரணம். அன்புனாலே பசுவும் கன்றும் தானே. ஆவும் அதன் கன்றும் அன்பின் காரணம். தேவை அகண்ட பாரதம் என்னும் சேரணம், தேவை அகண்ட பாரதம் என்னும் சேரணம், காவியின் செயல்களே பாடிடும் ஆயிரம் வாரணம். நன்றி, வணக்கம்.